சட்டப்பேரவை கூட்டத்தின் நிறைவு நாளான நேற்று தனியார் மற்றும் சித்த மருத்துவ பல்கலைக்கழகங்கள் உருவாகும் சட்டம் உட்பட பதினெட்டு சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன சட்டப்பேரவையில் ஊரக உள்ளாட்சிகளில் கழிவு நீக்க செயல்பாடுகளுக்கு உரிமம் வழங்கும் வகையில் ஊராட்சிகள் சட்ட திருத்த முன்முடிவை அமைச்சர் ஐ பெரியசாமி நேற்று அறிமுகம் செய்தார் நெடுஞ்சாலை கடல் சரக்கு போக்குவரத்து குற்றங்கள் குறித்து நீதிமன்ற வழக்குகள் வரும்போது சிறை தண்டனை அபராதம் விதிப்பதை தவிர்த்து பணம் சார்ந்த உரிமையியல் தண்டனை தொகை விதிப்பதை செயல்படுத்தும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை கணல்சார் வாரிய சட்டங்களின் திருத்த முன்முடிவுகளை அமைச்சர் ஏ வேலு அறிமுகம் செய்தார் மின்துறை தொழிற்கல்வி நிலையங்கள் தனியார் கல்லூரிகளில் பணம் சார்ந்த தண்டனைத் தொகை விதிப்பதை செயல்படுத்தும் சட்ட முன்முடிவுகளை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் போவி வி செலியன் ஆகியோர் அறிமுகம் செய்தனர் அதேபோல் சமய நிறுவனங்களின் கல்வி நிறுவனங்கள் அறிவுறுத்தல் பராமரித்தல் அர்ச்சகர்கள் இசைக்கலைஞர்கள் ஓதுவார்கள் வேத பாராயணம் செய்பவர்களுக்கான பயிற்சி பள்ளிகளை நிறுவ இந்து சமய அறநிலை கொலைகளின் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான மசோதாவை அமைச்சர் பி கே சேகர்பாபு அறிமுகம் செய்தார் இதைத் தொடர்ந்து நிதி சட்ட முன்முடிவை அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிமுகம் செய்தார் இவற்றைத் தொடர்ந்து சட்ட முன்முடிவுகள் ஆய்வு செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டன இதை தவிர கடந்த ஆண்டு பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்டு ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்ட நிதிநிலை நிர்வாக பொறுப்புடவை திருத்த சட்ட முன்முடிவு மீண்டும் நிறைவேற்றப்பட்டது மேலும் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர்கள் ஓய்வூதிய உயர்வு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழுவில் இருந்து மாற்றுத்திறனாளிகளை நியமித்தல் வளர்கிழந்த சட்டங்களை நீடிக்கும் நீட்கரவு சட்ட முன்முடிவுகள் ஊராட்சிகளின் தனி அலுவலர்கள் பதவி காலத்தை மேலும் ஆறு மாதத்துக்கு நீட்டித்தல் ஊரக உள்ளாட்சிகளில் கழிவுநீர் செயல்பாடுகளுக்கு உரிமம் வழங்குதல் ஆகிய சட்ட முடிவுகளை ஆய்வு செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டன இது தவிர ஒழிவு முறைவற்ற ஒப்பந்தங்களின் சட்ட முன்முடிவுகள் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் உருவாக்குதல் தனியார் பல்கலைக்கழகங்கள் உருவாக்குதல் பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் இல்லா பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்புவதற்கான சட்ட முன்முடிவுகள் என மொத்தமாக பதினெட்டு சட்ட முன்முடிவுகள் நேற்று ஆய்வு செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டன